நம்ம அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில நின்று சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை திருஞான சம்பந்த நாயனார் புராணம் வாயிலாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அடியனுடைய பதிவை நாளும் வரவேற்கும் அத்துணை அடியார் பெருமக்களுடைய திருவடிகளை வணங்கி மகிழ்கிறேன். இந்த திருவருள் விஜயலட்சுமிங்கிற யூடியூபை சப்ஸ்கிரைப் செய்த அத்துணை அடியார் பெருமக்களுக்கும் நன்றி. இனி வந்து சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டியவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சிவாய நம. நேற்றைய பதிவில் நம்ம என்ன பார்த்தோம்? சுவாமி ஞானசம்பந்த பெருமான் இறைவனை திரு ராமேஸ்வரத்தில் எழுந்தருளிருக்கும் நம்முடைய சிவபெருமானை, அந்த திருமால் வழிபட்ட எம்பெருமானை அவர் ராமனா வந்து வழிபாடு செய்திருப்பார். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானை நாளும் திருக்கோயிலுக்கு சென்று வழிபட்டார் அப்படின்னு ஒரு அற்புதமான கருத்தினை பார்த்தோம். இன்று இன்றைய பதிவுக்குள்ள நம்ம இப்போ செல்லலாங்க. அது பெரிய புராணத்தில் எட்நூத்தி தொண்ணூறாவது பாடலை இன்று நாம் சிந்திக்க போகிறோம். அடியேன் முதலில் அப்பாடலை ஓதுகிறேன். திருச்சிற்றம்பலம். அந்நகரில் அமர்ந்து அங்கன் இனிது மேவி ஆழி புடை சூழ்ந்து ஒலிக்கும் இளந்தன்னல் மண்ணு திருக்கோணமலை மகிழ்ந்த செங்கன் மழவிடையார் தமை போற்றி வணங்கி பாடி சென்னிமதி புனைமாட மாதோட்டத்தில் திருக்கேதீச்சரத்து அண்ணல் செய்ய பாதம் உன்னி மிக பணிந்து ஏத்தி அன்பரோடும் உலவாத கிழி பெற்றார் உவகை உற்றார். திருச்சிற்றம்பலம். இப்போ இந்த திருப்பாடலுக்கு நம்ம ஆற்று நீர் பொருட்கோள் முறைமையிலேயே விளக்கத்தினை பார்த்து கொண்டு வருவோம். நம்ம ஞானசம்பந்த பெருமான் அந்நகர், அந்நகருங்கிறது அந்த ராமேஸ்வரம்ங்க. அந்த ராமேஸ்வரம் என்னும் அற்புதமான அந்த பதியிலே அமர்ந்து இனிது மேவி இருந்து ரொம்ப இனிமையாக இருந்தருளும் பொழுது ஆழி, ஆழினா கடலுங்க, கடல் சூழ்ந்த அந்த இலங்கையிலே, ஈழம்ங்கிறது இலங்கையை குறிக்கிறது, கடல் சூழ்ந்த இலங்கையிலே பொருந்தியுள்ள அந்த மண்ணு திருக்கோணமலை, திருக்கோணமலை அப்படின்னு ஒரு அற்புதமான தலம். சுவாமி ராமேஸ்வரத்தில் இருந்து கொண்டே திருஞான சம்பந்த பெருமான் திருக்கோணமலையை அந்த திருவருளால உணர்ந்து பதிகத்தினை பாடுகிறார். மண்ணு திருக்கோணமலை மகிழ்ந்த செங்கன் மழவிடையார் தமை போற்றி அவர் எப்படிப்பட்ட எம்பெருமானா, இலங்கையில் பொருந்தியுள்ள அந்த திருக்கோணமலையிலே மகிழ்ந்து வீற்றிருக்கும் சிவந்த கண்களை உடைய அந்த இளைய ஆனேற்றி ஊர்தியாக கொண்ட இறைவரை வணங்கி பாடி அப்ப பாடின பதிகம் தாங்க நிறைகழல் அப்படின்னு தொடங்குற பதிகம். இது மூன்றாம் திருமுறை, பதிகை எண் நூற்றி இருபத்தி மூன்று, புறநீர்மை பண்ணில் இருக்குங்க. அது திருக்கோணமலை அப்படிங்கிற தலத்து பதிகம். அந்த இடத்துல அருள்றார். ஞானசம்பந்த பெருமான் இருக்கிறது ராமேஸ்வரத்தில், அங்கே இனிதான் அமர்ந்திருக்கிறாரு. அங்கே அமர்ந்திருக்கிறாருன்னா அங்கே தங்கி இருக்கும் பொழுது தங்கி இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு பதிகம் திருக்கோணமலையை எண்ணி ஒரு பதிகம் பாடுகிறார். அடுத்தது சென்னிமதி புனைமாட மாதோட்டத்தில் திருக்கேதீச்சரத்து அண்ணல் செய்யபாதம் உன்னி. திருக்கேதீச்சரம் அப்படிங்கிறது அந்த பிறைச்சந்திரன் தவழுமாறு உயர்ந்த மாடங்களை உடைய மாதோட்ட நகரத்தில் இருக்கும் திருக்கேதீச்சரம் அப்படிங்கிற கோயில், அந்த கோயிலிலே வீற்றிருக்கும் இறைவரின் செய்யபாதம். செய்யபாதம்னா செம்மையான திருவடிகள். ஏன் செம்மையான திருவடிகள்? அந்த திருவடிகள் தான் நமக்கு வீடு பேற்றை அளிக்கக்கூடிய திருவடிகள். அந்த திருவடிகளை நாம் பற்றி கொள்ள வேண்டும். அதை மிகவும் உன்னின நினைந்து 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 போற்றி பணிந்து யார் இதெல்லாம் செய்கிறார்? உலவாத கிழி பெற்றார். இறைவனிடம் அந்த பொற்கிழி பெற்ற ஞான பிள்ளையார் அன்பர்களோட கூடி இருந்து மகிழ்ந்தார் அப்படின்னு அங்கே நமக்கு குறிப்பு கிடைக்குதுங்க. இந்த திருக்கேதீச்சுரத்து பதிகம் வந்துங்க விருது குன்ற அப்படின்னு ஆரம்பமுடைய பதிகம், நட்டராக பண்ணில் அமைந்தது. இரண்டாம் திருமுறை, பதிக எண் நூற்றி ஏழு. இப்படி நமக்கு அற்புதமான திருப்பதிகங்கள் அங்கே கிடைக்கின்றன. இந்த வகையில் இந்த கருத்தை இதையோ இதோடு நிறைவு செய்து கொண்டு இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி இறைவனிடத்திலே விண்ணப்பம் செய்து கொண்டு, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.